இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து நம்ம 3 நாளாக நம்மளுடைய அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் வேளச்சேரி மெயின் ரோடு, மேடவாக்கம் விஜயநகரம் அப்படின்ற ஒரு கோயிலில் தொடர்ந்து நம்ம 3 நாளாக ஆடி திருவிழா 23ஆம் வருடம் அவ்வளோ ஒரு சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக பிரம்மாண்டமாக கொண்டாடிட்டு வராங்க. இந்த விழாவினுடைய கடைசியாக தேர் ஊர்வலம், அம்மனுடைய தேர் திருவீதி உலா வருதல் நடைபெற இருக்கிறது. அதாவது நாகாத்தம்மனும் 7 சப்த கன்னிமார்களும் இங்கே வந்து அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. So it is going to be ready within 1 hour. இன்னும் ஒரு 1 hour ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. ஸோ இவ்வளோ அற்புதமான ஒரு 3 நாள் திருவிழா ஒரு 3 நொடிகள் போன மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு, அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. நம்ம நினச்சி பார்க்காதது எல்லாமே இங்கே நம்ம பார்க்கும் பொழுது எல்லாருமே ஒரே குடும்பமாக ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வெளிநாடுகள்ல இருந்தும் இந்த இடங்கள்ல வந்து அம்மனை தரிசனம் செய்து அவங்க வாயார சொல்கிறாங்க, இந்த அம்மா கிட்ட நான் வேண்டிட்டேன், இதெல்லாம் எனக்கு நடந்துச்சு, இன்றைக்கி என் குடும்பம் சந்தோஷமாக இருக்குது, என் தொழில் நல்லா இருக்குது, எனக்கு ஒரு குழந்தைக்கு 2 குழந்தைங்க எனக்கு அம்மா கொடுத்துருக்காங்க, இன்றைக்கும் நான் வந்து அம்மாவுக்கு நான் விளக்கேற்றுறேன், அவங்கள நான் நன்றியோடு நினச்சி பார்க்குறேன், அம்மா என் வாழ்க்கையில் செஞ்ச நல்லதுக்கு எல்லாமே அப்படின்றது நம்ம யூடியூப் சேனலில் நிறைய பேர் பேசியிருக்காங்க, பேசிட்டும் இருக்காங்க. ஸோ நம்ம நாகாத்தம்மனுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். ஏன்னா நம்ம யூடியூப் சேனலில் இன்றைக்கி அம்மாவை பற்றி நம்ம பதிவிடுறதுல உண்மையிலே அவ்வளோ ஒரு மனசுக்கு பெரிய சந்தோஷம். இது ஒரு பெரிய வரம் தான் சொல்லணும். தேர் ஊர்வலத்தை நீங்கள் பாருங்கள், உண்மையிலேயே அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது. இன்னும் வந்து ஒரு மணி நேரம் கழித்து நம்ம அழகான ஃபுல் ஃபினிஷிங்கோட நம்ம யூடியூப்பில் நம்ம பதிவிட போகிறோம். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு தேர் ஊர்வலம். நிச்சயமாக நீங்களும் வந்து வர வருஷம் நிச்சயமாக எல்லாருமே வந்து கலந்துக்கணும்னு we request all to come to this Aadi festival on next year அப்படின்றது நாங்கள் எல்லாமே ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறோம். ஸோ thank you friends, உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு கோயில் வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. கோயில் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு மனசார நாங்கள் நன்றி சொல்கிறோம். நான் கிருஷ்ணமூர்த்தி சார் அவங்களுடைய நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், சாரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கோயிலுக்கு நீங்கள் உதவிகள் பண்ணணும், அன்னதானங்கள் பண்ணணும், உபயங்கள் பண்ணணும், மென்மேலும் நீங்கள் வந்து இந்த கோயிலுடைய வளர்ச்சிக்கு you will become one of the reason அப்படின்னு நீங்கள் இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா you can contact Mr. Krishnamurthy sir. I give his number and his name in the description box. Friends, thank you for all your supports and prayers, and we pray for you all for in Nagathamman temple. எல்லாருக்கும் நான் உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம், வேண்டிக்கிறோம். நீங்கள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும்னு எல்லாருமே வந்து பாருங்கள், தரிசனம் பண்ணுங்கள். முடிஞ்சால் நாளைக்கு வாங்க, இந்த தேர் ஊர்வலத்தை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் லதா, நான் சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து நம்ம யூடியூப் சேனல் UTO ஒரு ஸ்பேஸ் விட்டு டிவின்னு போடுங்க, யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவி. நம்ம யூடியூப் சேனலில் கோயில் சம்மந்தமான பதிவுகள் மட்டும்தான் நம்ம பதிவிட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ நீங்கள் கோயிலுக்கு வாங்க, கோயில் வீடியோஸும் பாருங்கள், உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்கன்னு எல்லாரையும் அன்போடு அழைக்கிறோம். நன்றி.
இப்போ நம்ம அற்புதமான அம்மனுடைய தேர் அலங்காரத்தை தரிசனம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே இந்த தேர் அலங்காரம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்தாங்க. ஓம் சக்தி. 7 கன்னிமார்கள், சப்த கன்னிமார்கள்.